அது இந்த உலகத்திலே சாதனை பெண்களாக சாதனை படைத்து வருகின்ற பெண்கள் வரிசையிலே சுனிதா வில்லியமும் ஒருவராக இருக்கின்றார் என்பதோடு இந்த சாதனைகளை படைத்து வருகின்ற பெண்கள் வரிசையில் சுனிதா வில்லியம் இடம்பெற்றிருப்பது அவருக்கு எமது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, திருடப்பட்டு montreal பகுதிக்கு கொண்டு வருவதற்காக வரப்பட்ட வாகனங்கள் தான் இவ்வாறு பிடிபட்டிருக்கின்றன. மானிப்பாயை சேர்ந்தவர் என்று கருதப்படுகின்ற இந்த நபர் இப்பொழுது வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். திருட்டிலே ஈடுபட்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற மூன்று சிறுவர்களை கனடிய போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இவரது வீட்டிலே நேற்றைய தினம் சிஐடியினர் தேடுதல் நடத்தியிருக்கிறார்கள். தேடுதலின் போது ஆயிரத்தி ஒன்பது மதுபான போத்தல்கள், அத்தனையும் விலை உயர்ந்த வெளிநாட்டு மதுபான போத்தல்கள். வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் செல்லலாம் நினைக்கின்றேன். இன்று உலகமே உத்து பார்க்கின்ற ஒரு பெரும் வெற்றியை சந்தித்திருக்கிறது. ஒன்பது மாதங்களாக சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திலே சிக்கிக் கொண்டிருந்த ஆராய்ச்சியாளர்கள் பத்திரமாக இப்பொழுது பூமிக்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இந்தியா வம்சாவளி என்று சொல்லப்படுகின்ற சுனிதா வில்லியம் அமெரிக்கா ஆய்வு மையத்திலே வேலை செய்து வருகிறார். அவர் கடந்த ஜூன் மாதம் ஒரு ஆய்வுக்காக சென்றிருந்த வேளையில் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மட்டுமே அந்த ஆய்வில் ஈடுபடுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த அந்த வேளையில் அவர்கள் சென்ற அந்த விண்கலம் திரும்ப முடியாத நிலையில் அவர்கள் அதிலே மாட்டிக்கொண்டிருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. உதாரணம், ஒரு சின்ன ஒரு கதையை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், நாங்கள் இங்கே இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு சுற்றுலாவுக்கு செல்கின்ற வேளையில் நாங்கள் ஒரு சாதாரணமாக எங்களுக்கு தேவையான ஒரு கொஞ்சம் பொருட்களை எடுத்துக்கொண்டு நாங்கள் சுற்றுலாவுக்கு சென்று விடுவோம். சுற்றுலாவுக்கு சென்று விட்டு சுற்றுலாவிலே இருக்கின்ற வேளையில் எங்களிடம் உணவுகள் முடிந்து விட்டது என்றால் நாங்கள் கொண்டு போயிருக்கின்ற பணத்தை கொடுத்து உணவினை வாங்கி கொள்ளலாம். ஆனால் இவர்கள் இருந்ததோ எத்தனையோ அடிகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில். எனவே இவர்கள் என்ன செய்திருப்பார்கள் என்பதை உலகம் உற்று நோக்கி கொண்டிருந்த இந்த தருணத்திலே இப்பொழுது அவர்கள் பத்திரமாக வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வேகத்திலே அந்த கலம் இப்பொழுது பூமிக்கு வந்திருக்கிறது. இதை சாதித்த ஒரு சாதனை பெண்ணாக சுனிதா வில்லியம் பார்க்கப்படுகிறார். இவர் அது மாத்திரமல்ல, அதிக நாட்கள் இந்த விண்கல ஆய்விலே இருந்த ஒரு பெண்ணாகவும் கருதப்படுகிறார். இவரது தந்தை இந்தியா வம்சாவளியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட இவர்கள் அமெரிக்காவிலே வசித்து வருகின்றார். இருந்தாலும் இவர் பகவத்கீதை மற்றும் இந்தியாவிலிருந்து வருகின்ற இந்திய கலாச்சாரத்தோடு பின்னி பிணைந்த ஒருவராக, இந்திய கலாச்சாரத்தை பின்பற்றுகின்ற ஒருவராகவும் வாழ்ந்து வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அது இந்த உலகத்திலே சாதனை பெண்களாக சாதனை படைத்து வருகின்ற பெண்கள் வரிசையிலே சுனிதா வில்லியமும் ஒருவராக இருக்கின்றார் என்பதோடு இந்த சாதனைகளை படைத்து வருகின்ற பெண்கள் வரிசையில் சுனிதா வில்லியம் இடம்பெற்றிருப்பது அவருக்கு எமது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, அடுத்த பக்கம் வருவோமாக இருந்தால் டொரண்டோ பகுதியிலே ஒரு டெய்லரிலிருந்து இரண்டு வாகனங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. டொரண்டோவுக்கு வெளிப்புறத்திலிருந்து இந்த டெய்லர், அதாவது ட்ரக் வாகனம் வந்திருக்கிறது. அதற்குள்ளிருந்து இரண்டு வாகனங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இவை அங்கிருந்து திருடப்பட்டு montreal பகுதிக்கு கொண்டு வருவதற்காக வரப்பட்ட வாகனங்கள் தான் இவ்வாறு பிடிபட்டிருக்கின்றன போலீசாரிடம். போலீசார் அந்த வாகனங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான மேலதிக விவரங்களை அவர்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அதே வேளையில் கனடாவில் இருந்து இலங்கைக்கு நாடு கடத்தப்பட இருந்த ஒரு நபர் மலசல கூடம் துப்புரவு செய்வதற்கு பயன்படுத்துகின்ற ஒரு திரவத்தை உட்கொண்டு அவர் மிகவும் ஆபத்தான நிலையிலே இப்பொழுது வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். மானிப்பாயை சேர்ந்தவர் என்று கருதப்படுகின்ற இந்த நபர் இப்பொழுது வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். மேலதிக விவரங்கள் என்னவென்று இதுவரை தெரியவில்லை. பார்த்துக் கொள்வோம் என்ன நடைபெறுகின்றது என்று சொல்லி. அதே வேளையில் கடந்த ஒரு சில மாதங்களாக திருட்டிலே ஈடுபட்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற மூன்று சிறுவர்களை கனடிய போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். சின்னஞ்சிறுவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை இப்பொழுது போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இந்த வர்த்தக நிறுவனங்களிலே திருட்டுச் சம்பவங்களில் ஈடுபட்டார்கள் என்று இவர்கள் மீது இந்த திருட்டு குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இவர்கள் சிறுவர் நன்னடத்தை பிரிவிலே இப்பொழுது இணைக்கப்படுவார்கள் அல்லது இவர்கள் தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று போலீஸ் தரப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் இலங்கை பக்கம் போவோமாக இருந்தால் இலங்கையில் மிகவும் கடந்த ஒரு கொஞ்ச நாட்களாக நீதிமன்றத்தையே அலற வைத்த ஒரு சம்பவம் நீங்கள் எல்லோருமே கேள்விப்பட்ட ஒன்று. இந்த தேசபந்து தென்னக்கோன் ஒரு இலங்கையினுடைய போலீஸ் மா அதிபர், இலங்கையினுடைய போலீஸ் மா அதிபரை போலீசாரை தேடுகின்ற ஒரு தன்மை இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. கடந்த ஒரு சில நாட்களாக நாங்கள் தேசபந்து தென்னக்கோன் தேசபந்து தென்னக்கோன் என்கின்ற அவரது பெயர் தான் உச்சரிக்கப்பட்டு கொண்டிருந்தது. ஏன் இவரது பெயர் உச்சரிக்கப்பட்டது? உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த வெலிகம பிரதேசத்திலே இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் தேடப்பட்டு வந்தவர் தான் இந்த தேசபந்து தென்னக்கோன். நீதிமன்றத்தின் பிடியாணை பிறப்பித்து எத்தனையோ நாட்களுக்கு பிறகு இப்பொழுது அவர் சரணடைந்திருக்கிறார். இவரது சரணடைவு தொடர்பாகத்தான் இன்றைய தினம் பேசப் போகிறோம். அதாவது இவர் பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களில் இவர் தேடப்பட்டு வந்தார். தேடப்பட்டு வந்த நிலையில் ஒரு தேசத்தினுடைய ஒரு போலீஸ் மா அதிபர் இவரே தேடி பிடிக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு இப்பொழுது போலீஸ் வந்திருக்கிறது. தன்னிலே குற்றமில்லை என்றால் அவர் நேரடியாக சென்று போலீசிலே சரணடைந்திருக்கலாம் அல்லது நீதிமன்றத்திலே சரணடைந்திருக்கலாம். ஏன் இத்தனை நாளும் இவர் ஒளித்திருந்தார்? அல்லது இவருக்கு ஏதாவது ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறதா? நீங்கள் சரணடையுங்கள், நாங்கள் உங்களுக்கு இதை செய்கிறோம் என்று ஏதாவது ஒரு பக்கம் அரசின் பக்கமாக பச்சை கொடி காட்டப்பட்டிருக்கிறதா? அதே வேளையில் இவருக்கும் இலங்கை கிரிக்கெட் சபைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் கிரிக்கெட் சபையிலிருந்து இவருக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. இது ஏன் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது? அது மாத்திரமன்றி எரிபொருட்கள் மற்றும் பல்வேறுபட்ட சலுகைகள் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவையெல்லாம் ஏன் வழங்கப்பட்டன என்று பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இது தொடர்பாக இப்பொழுது பார்லிமெண்டிலே பேசப்பட்டிருக்கிறது. ஏன் இவருக்கு இப்படி சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பாக பார்லிமெண்டிலே கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பாக விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. அதே வேளையில் நவீன கையடக்க தொலைபேசிகள் பல இவரிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. நேற்றைய தினம் இவரது வீட்டிலே சிஐடியினர் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது இந்த தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இந்த நவீன தொலைபேசிகளை வைத்து இவர் யாருடன் பேசினார் என்பது தொடர்பாகவும் இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இதன் பின்னணியே பல்வேறுபட்ட பாதாள உலக குழுவினர் ஈடுபட்டிருக்கிறார்களா, அல்லது இவரின் பின்னால் தீவிரவாத குழுக்கள் எதுவும் இயங்குகின்றனவா, அல்லது இவருக்கும் இந்த வெளிநாட்டு குழுக்களுக்கும் என்ன சம்பந்தம், ஏன் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக இவர் ஓடி ஒளிய வேண்டும் என்பது தொடர்பான விசாரணைகள் தான் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டு இருக்கின்றன. அது தொடர்பான தகவல்கள் வருகின்ற வேளையில் உடனுக்குடன் நான் உங்களுக்கு தருவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டுவேன். சரி உறவுகளே, தேசபந்து தென்னக்கோன் இப்பொழுது கைதாகிவிட்டார். அவரிடம் இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பித்து இருக்கின்றன. பலர் அரசாங்க பக்கம் ஒரு கேள்விகளை எழுப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏன் இப்படி நடைபெற்றது என்றெல்லாம் கேட்கிறார்கள். ஒரு தேசத்தினுடைய பொலிஸ் மா அதிபரையே தேடி பிடிக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு இந்த அரசாங்கம் வந்திருக்கிறது. பல திருடர்களை பிடிக்கின்றோம், பல கொள்ளையர்களை அரெஸ்ட் பண்ணுகின்றோம் என்று நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்து இத்தனை நாளாகியும் ஒரு பொலிஸ் மா அதிபரை பிடிப்பதற்கே உங்களுக்கு இவ்வளவு நாள் சென்றிருக்கிறது என்று மக்கள் விசனம் தெரிவித்திருக்கிறார்கள். பல்வேறுபட்ட கோப்புகள் எங்களிடம் இருக்கின்றன. அந்த கோப்புகள் எல்லாம் ஆராய்ந்து பலரை கைது செய்ய போகிறோம் என்று தெரிவித்திருந்தீர்களே, இப்பொழுது எங்கே போனது அந்த கோப்புகள் என்று பலர் கேள்வி எழுப்பியிருக்கின்ற வேளையிலே அரசாங்க பக்கத்திலிருந்து தெரிவித்திருக்கிறார்கள், இப்பொழுது பதினைந்து கோப்புகள் எல்லாம் விசாரணை முடிந்து எங்கள் கரங்களிலே வந்திருக்கின்றன. அவை தொடர்பான கைதுகள் இனித்தான் ஆரம்பிக்கப் போகிறது. அதே வேளையில் ஈஸ்டர் குண்டு வெடிப்பினுடைய சூத்திரதாரிகளும் கைது செய்யப்பட போகிறார்கள் என்று அரசாங்க தரப்பிலே இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எது எப்படியோ நீதியாக நடந்தால் அதுவே எமக்கு சந்தோஷமாக இருக்கும். அதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச மீது இப்பொழுது விசாரணைக்காக நீதிமன்றம் அழைப்பு விடுத்திருக்கிறது. கோத்தபாய ராஜபக்ச யாழ்ப்பாணத்திலே இயங்கி வந்த காணாமலாக்கப்பட்ட சங்கம் நடாத்திய ஒரு போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தார்கள் என்று உங்கள் எல்லோருக்குமே தெரியும். லலித் குகன் என்று சொல்லப்படுகின்ற இரண்டு சமூக செயற்பாட்டாளர்கள் காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம். அந்த இருவரும் காணாமல் ஆக்கப்பட்டிருந்தார்கள் ஆவரங்கால் பகுதியில் வைத்து. எனவே அது தொடர்பாக சாட்சியம் அளிக்க வருமாறு அப்போது பாதுகாப்பு அமைச்சராக இருந்த கோத்தபாய ராஜபக்ச அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தார். ஆனால் அவர் தனது பாதுகாப்பு காரணங்களுக்காக சரணடைய முடியாது அவர் தரப்பிலே நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனவே நீதிமன்றம் அப்படியானால் நீங்கள் வர வேண்டாம் என்று சொல்லி ஒரு தீர்ப்பை வழங்கியிருந்தது. ஆனால் அது ஏன் வழங்கப்பட்டது என்பது தொடர்பாக இப்பொழுது மீண்டும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. மே மாதம் இது தொடர்பாக விசாரணைகள் முடிந்து அதனது கோப்பு கையளிக்கப்பட இருக்கிறது. எனவே இது கோத்தபாயவுக்கும் ஒரு பிரச்சனையாக அமையலாம் என்று சொல்லப்படுகிறது.
தனியே இரு இளைஞர்கள் மட்டும்தான் காணாமல் போனார்களா என்றால் இல்லை, பல்வேறுபட்ட இளைஞர்கள் யாழ்ப்பாணத்திலே காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்கள் மீதும் நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா என்றால் இன்று வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. பலர் காணாமல் போயிருக்கிறார்கள். காணாமல் போன தாய் தந்தையர்கள் இன்று வரைக்கும் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த விதமான ஒரு தீர்வும் கிடைக்கப்பெறவில்லை. எனவே அவர்கள் அவைகள் தொடர்பாகவும் பேசப்பட வேண்டும் என்பதுதான் எமது எண்ணமாக இருக்கிறது. அவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. சரி உறவுகளை, மற்றும் ஒரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.